எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் படத்தை டைரக்ட் பண்ணுற கே சங்கர் அவர் படம் நான் மாஸ்டர் ஒர்க் பண்ணுற வாய்ப்பு கிடச்சிச்சு. அப்போ வந்து சில்க் சுமிதா தான் அதில் ஹீரோயின். ஸோ அவங்க கூட அந்த ஃபைட்ஸ் ஆரம்பிச்சு, குதிரையிலேருந்து அவங்க குதிரை ஓட்டுறதுக்கு பயப்பட்டாங்க, அவங்க கூட இருந்து ஓட்டுறது, அது மாதிரி நிறையா படம் அவங்க கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ணே ஃபஸ்ட்டு படம் நான் சில்க் சுமிதாக்கு பண்ணுங்கண்ணே அப்படிங்கிறாங்க.
அதுவும் அப்ப கனவு கன்னி அவங்க நிறைய இளைஞர்கள்.
கனவு கண்ணி அவங்கள பார்க்குறதே அனுபவம் பெரிய ஆச்சரியம் இல்லையா?
கண்டிப்பா.
அவங்களுக்கு டூப் எப்படி இருக்கும்? உடனே சரி ஓகே என்ன பண்ணிட்டு நைட்டு ஒரு மணிக்கு மேலே பார்பர் ஷாப் கடையை திறக்க சொல்லி யாருக்கும் சொல்லிட்டேன். அவனும் என் ஸ்டூடெண்ட்டு, தம்பி நைட்டு வந்து என்ன நான் இல்லை இல்லை என்ன எல்லாம் எங்கள் வீட்டிலலாம் பார்ப்பாங்க, அசிங்கமாக இருக்கும். எடுத்துகிட்டு நைட்டு 11 மணிக்கு எடுத்துகிட்டு அந்த முடி நெஞ்சில் இருக்க முடி, கையில் இருக்க முடி, காலில் இருக்க முடியெல்லாம் எல்லாம் எடுத்துகிட்டு என்ன சார் மீசியா அப்படின்னேன்.
எல்லாத்தையும் எடுத்துட்டு வரணும் சொல்லுங்க.
இதெல்லாம் ஓகே மீசியாண்ணே. ஆமாம், ஏன்னா நான் அப்பவுமே வாத்தியார். இப்போ என்ன சொன்னார், தங்கம் வந்து வச்சு கற்றுக் கொடு அப்படின்னாரு. என்னங்க தாராளமாக கற்றுக் கொடுங்க. அந்த காலத்துலேயே நான் வந்து கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ அப்போ சின்ன பையனாக இருக்கும்போது கற்றுக் கொடுத்தேன். அவர் வந்து பெரிய பிள்ளை ஆகிட்டு இன்றைக்கி வந்து நம்பர் 1 சூப்பர் ஸ்டாராக இருக்காருன்னா எனக்கு எம்ஜிஆர் நெருக்கமானவர், நடிகர் சிவாஜி கணேசன் நெருக்கமானவர், ஜெய்சங்கர் நெருக்கமானவர், ரவிச்சந்திரன் நெருக்கமானவர், விஜயகாந்த் அப்படி நெருக்கமானவர், விஜய் அப்படி நெருக்கமானவர், சிம்பு இவங்கெல்லாம் என் ஸ்டூடெண்ட்டு. விஜயகாந்த், விஜய், சிம்பு இவங்கெல்லாம் என்னோடய ஸ்டூடெண்ட்டு. ஒரு நாள் 6:30 மணிக்கு அவங்கள போய் பார்க்க போனேன். அவங்க டாக்டர் வந்து உள்ளே செக் பண்ணி இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்னென்னா இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா முதுகு வலியாக இருக்கா அப்படின்னா. ஆமாம் அப்படின்னாங்க. சரி வந்து ஒரு 7 மணி வரைக்கும் நான் உட்காந்தேன். 1.5 மணி நேரம் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்து வெளியே வந்தாங்க. வெளியே வந்தோடனே என்ன மேடம் இதில் இல்லை மாஸ்டர் ஃபைட்லாம் பண்ணுறல, ரொம்ப வலி மாஸ்டர், ரொம்ப நாளாக இருக்குது. ஏன் என்கிட்ட சொல்லாமல் அப்படின்னா. என்ன நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நாங்கள் ஒரே நாளில் சரி பண்ணுவேன் நாங்கள் அப்படின்னா. ஒரு நாளில் எப்படி சரி பண்ண முடியும்? நான் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோன்னாங்க. நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்கண்ணே? அது என்ன டெய்லி வரோம் 10,000 வாங்கிடுவாங்க, ஒரு 1 லட்சம் கொடுங்க அப்படின்னேன். அது சார் நான் அம்மா அப்பா பாருங்கள், எங்கள் அம்மா எனக்கு 6 வயசில் இறந்துட்டாங்க. அவங்க எங்கள் அம்மா, அது எங்கள் அப்பா, 2 பேரையும் கேட்காம வெளியே போக மாட்டேன். வெளியே உள்ளே வந்தோடனே கும்பிடுவேன். அவங்கள கேட்டு தான் சாப்பிடுவேன், அவங்கள கேட்டு தான் படுப்பேன். ஏன்னா எங்கள் அம்மா உயிரோடு இல்லை. தாய்ங்கிறது யார் தெரியுமா? பெண்கள் அத்தனை பேருமே தாய் தான். தன்னோட மனைவியை தவிர அத்தனை பேரும் தாய். இன்றைக்கி பார்க்குறோம், 1.5 வயசு பொண்ணை ரேப் பண்ணிட்டான், டேய் செருப்பை வச்சு தான் அவங்கள அடிக்கணும், அவங்கள துப்பாக்கியில் தான் சுட்டு தள்ளணும் போலீஸு. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் எப்படா அதுக்கு குடி போதையில் எப்படி இருக்கிறீங்க? அதனால் அம்மா எப்படி நினைக்கிறீங்களோ எல்லோரும் தங்கச்சியாக நினைங்க, எல்லோரும் சகோதரியாக நினைங்க. ஏன் நீங்கள் வந்து இது கெட்டு போகணுன்னு எனக்கு புரியல. அதுக்காக
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டை தான் இன்டர்வியூ எடுக்க போறோம். அவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினிமால மோஸ்ட் பாப்புலரான ஸ்டண்ட் மாஸ்டர் JAGUAR THANGAM அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்களா சார்? நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். சூப்பராக இருக்கேன்.
பார்த்தாலே தெரியுது சார், ரொம்ப யங்காவும் ஹேண்ட்ஸமாவும் இருக்கீங்க.
ஓ, எங்கே தானா?
இப்போ நீங்க வந்து முத முதல்ல ஸ்டண்ட் இந்த இது பண்ணி சினி ஃபீல்டுல நுழையும் போது முதல் படம் நீங்க என்ன படம் பண்ணீங்க?
நீங்கள் சொன்னால் நம்புறீங்களா என்ன தெரியல, எதிரொலின்னு ஒரு படம், சிவாஜி கணேசன் நடிகர் சிவாஜி கணேசன், KR Vijaya, Vijayalalitha நடித்த படம். அப்போ நான் திருச்சியிலேருந்து இங்கே வந்திருந்தேன். வரும்போது ஒரு சீனில் என்னை நடிக்க வச்சாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கு முன்னாடி தேவர்கால், திருச்சி தேவர்காலில் ஒரு நாடகம் நடித்தேன். அப்புறம் எனக்கு 16 17 வயசு இருக்குன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஜெய்சங்கர் சார் குன்றத்தூரில் வந்து ஃபைட் எடுத்திருந்தாங்க. அப்போ கிக்ஸ் அடிக்கும்போது நானும் ஒரு கிக்ஸ் அடித்தேன். அது சும்மா பார்த்த உடனே அவர் கூப்பிட்டாரு, யார் நீ ஃபைட்டரா நீங்கள்? இல்லைங்க அப்படின்னேன். ஏன்னா ஜெய்சங்கர், அப்போ ஜெய்சங்கர்லாம் நான் அவரோட ரசிகர். இல்லை நான் உங்கள் ரசிகருங்க அந்த படம் சொல்லிவிட்டு இது மாதிரி வந்து நான் வந்து கராட்டேவில் பிளாக் பெல்ட்டு, சிலம்பத்தில் ஸ்டேட் அவார்டு, சிலம்பம் நல்லா சுற்றி வந்தான் அப்படின்னு சுற்றினார். சிலம்பம் சுற்றினேன். அவருக்கு என்னை பிடிச்சி போய் அந்த படத்தில் நடித்தேன். அது என்ன படம்னு எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை அது. அப்புறம் வந்து கோமாதான் குலமாதான்னு ஒரு படம் நடித்தேன். அதுக்கப்புறம் சட்டம் ஒரு டரை, ப்ராப்பராக சண்டியனில் சேர்ந்து சட்டம் ஒரு டரைங்கிற படத்தில் நடித்தேன், ஃபஸ்ட்டு படம். அதுக்கப்புறம் வெற்றி, இது மாதிரி நிறையா தமிழ் படங்கள், கிட்டத்தட்ட ஒரு 4700 சில்லற படங்கள் வந்து தமிழ், தெலுங்கு எல்லா ஆல் லாங்குவேஜும் நான் பண்ணியிருக்கேன். அதுதான் என்னோடய அனுபவம்.
கண்டிப்பா சார். இப்போ வந்து உங்களுக்கு இந்த சினி ஃபீல்டுல ரொம்ப நெருக்கமான நடிகர்னா யாரு சார்?
எனக்கு எம்ஜிஆர் நெருக்கமானவர், நடிகர் சிவாஜி கணேசன் நெருக்கமானவர், ஜெய்சங்கர் நெருக்கமானவர், ரவிச்சந்திரன் நெருக்கமானவர், விஜயகாந்த் அப்படி நெருக்கமானவர், விஜய் அப்படி நெருக்கமானவர், சிம்பு, இவங்கெல்லாம் என் ஸ்டூடெண்ட்டு. விஜயகாந்த், விஜய், சிம்பு, இவங்கெல்லாம் என்னோடய ஸ்டூடெண்ட்டு. இது மாதிரி Vignesh sir, Arjun sir, Murali sir, அவங்களாம் என் ஸ்டூடெண்ட்டு. எல்லாமே எனக்கு நெருக்கமான. என் வீட்டில் உட்காந்து அருண் விஜய் சார் எல்லாம் நம்ம வீட்டில் வந்து உட்காந்துட்டு, ரம்பா, விஜயசாந்தி மேடம், ஏகப்பட்ட பேர், என்ன சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா எனக்கு
கண்டிப்பா அந்த நடிகைகள் லிஸ்ட்டை சொல்லிட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
அதான் விஜயசாந்தி, ரம்பா மேடம், நமிதா, இவங்கெல்லாம் என்னோடய ஸ்டூடெண்ட்டு. சினையா கூட கொஞ்சம் ஒரு இதுக்காக கொஞ்சம் கற்றுக்கிட்டாங்க, அப்படி அவங்க ஸ்டூடெண்ட் ஆகலை.
இவங்களுக்குலாம் நிறைய ஹெல்த் டிப்ஸு, இந்த மூலிகை மருந்து அதெல்லாம் கொடுப்பீங்களா சார்?
விஜயசாந்திக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா விஜயசாந்தி வந்து அவங்க முதுகு பெயின் இருக்கும். அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில், ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் டெய்லி ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு வந்தாங்க. எனக்கு இது தெரியாது. ஒரு நாள் 6:30 மணிக்கு அவங்கள போய் பார்க்க போனேன். அவங்க டாக்டர் வந்து உள்ளே செக் பண்ணி இது மாதிரி பண்ணியிருந்தாங்க. என்னென்னா இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படியா முதுகு வலியாக இருக்கா அப்படின்னு. ஆமாம் அப்படின்னாங்க. சரி வந்து ஒரு 7 மணி வரைக்கும் நான் உட்காந்தேன். 1.5 மணி நேரம் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்து வெளியே வந்தாங்க. வெளியே வந்தோடனே, என்ன மேடம் இதெல்லாம்? இல்லை மாஸ்டர், ஃபைட்லாம் பண்ணுறோம்ல, ரொம்ப வலி மாஸ்டர், ரொம்ப நாளாக இருக்குது. ஏன் மேடம் என்கிட்ட சொல்லாமல் அப்படின்னா. என்ன நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நாங்கள் ஒரே நாளில் சரி பண்ணுவேன் நாங்கள் அப்படின்னா. ஒரு நாளில் எப்படி சரி பண்ண முடியும்? நான் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோன்னாங்க. நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்கண்ணே? அது என்ன டெய்லி வரும் 10,000 வாங்கிடுவாங்க. ஒரு 1 லட்சம் கொடுங்க அப்படின்னு.
<laughs>
அவங்க உண்மையிலே 1 லட்சம் தான் கேட்குறேன்னு நினச்சாங்க. ஆனால் நான் சொன்னேன், அதெல்லாம் இல்லை மேடம், நான் மூலிகை தான் வச்சு பண்ணுவேன், ஒரு நாளில் சரி பண்ணிடுவேன் அப்படின்னு. அவங்க நம்பலை, ஆனால் பண்ணேன். அன்றைக்கி நைட்டே அவங்களுக்கு முதுகு வலி சரி. காலைல 5 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணி, மாஸ்டர் சத்தியமாக சொல்கிறேன் எனக்கு முதுகு வலி இல்லைன்னாங்க. ஸோ அது மாதிரி அவங்களுக்கு பண்ணியிருக்கேன். அப்புறம் அவங்க ஹஸ்பண்டுக்கும் இந்த காலில் ஒரு இடத்துல அவருக்கு வந்து எலும்பு வளர ஆரம்பிச்சு, அவருக்கும் வேறு ஒரு மூலிகை ஒருத்தர் வந்து அவருக்கும் அதை சரி பண்ணேன். அப்போ தான் அப்படியே வெளியில் தெரிய ஆரம்பிச்சு. நிறைய டைரக்டரு நிறைய பேருக்கு நான் அதை பண்ண ஆரம்பித்தேன்.
அதான் ஒருத்தருக்கு பண்ண போய் அது அப்படியே 4 பேருக்கு பரவி.
அப்போ அப்படியே தெரியும். ஆமாம், இப்போ கொரோனா கட்டத்தில் நான் மருந்து சொல்ல போய் தான் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சு. இல்லைன்னா தெரியாது. இல்லைன்னா இது வரைக்கும் எனக்கு மருந்து சொல்லுவேன்னு யாருக்குமே தெரியாது. கொரோனா காலத்தில் எல்லாருக்கும் சொல்ல ஆரம்பித்தேன். ஏன்னா எல்லா டைரக்டர்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. அவங்கெல்லாம் 8 லட்ச ரூபாய் கொடுக்க முடியாது. அவங்கெல்லாம் என்கிட்ட கேட்பாங்க, என்ன சார் பண்ணலான்ட்டு. அப்போ நான் சொன்னேன், ஏன்னா நான் ஆஸ்பத்திரி போக மாட்டேன், போக மாட்டேன்னா நீங்கள் எங்கே போகிறீங்க, கொரோனா இருக்கே அப்படின்னு கேட்கும்போது நான் சொன்னேன், நான் ஏன் சார் போகிறேன், இந்த மருந்து சாப்பிட்லாம் சரியாக போடணும். அது மாதிரி அவங்களுக்கு நிறைய பேருக்கு சரியாக போச்சு. நிறைய நடிகர் நடிகைகள், நிறைய ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், நிறைய பேருக்கு நான் சரி பண்ணியிருக்கேன். நிறைய பேர் என் ஸ்டூடெண்ட்டு.
கண்டிப்பா சார். இந்த சிலுக்கு சுமிதா அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு படத்துல டூப் போட்டீங்களாமே, அது உண்மையா சார்?
ஃபஸ்ட்டு படமே டூப் அவங்களுக்கு தான்.
அப்படிங்களா
ஆமாம், அது ஒரு மலையாள படம். அது ஆக்சுவலாக எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஷூட்டிங்கு. அவர் எம்ஜிஆரோட பாடிக்காட்டு சங்கர் மாஸ்டர், அவர் தான் வந்து இதயக்கனி மாதிரி எம்ஜிஆர் படம் நிறைய படம் பண்ணியிருக்காரு. அவர் வந்து எம்ஜிஆர் என்கிட்ட கேட்டார், என்ன சேர்ந்துட்டியே ஷூட்டிங் பண்ணியா, யார் யார் கூப்பிட்றா, எல்லாம் ஜஸ்டின் மாதிரி ஹைட்டாக பார்க்குறாங்க, நான் இவ்வளோன்னு இருக்கேன், யாரும் கூப்பிடல அப்படின்னோடனே அவர் சங்கருக்கு ஃபோன் போட்டு இது மாதிரி தங்கப்பழம் வந்து நான் என் பையன், நமக்கு ரொம்ப வேண்டிய பையன், அவனுக்கு கூடுன்னு சொல்லி.
சார்? சினி ஃபீல்டுல ஜாக்குவார் தெரியுமா இல்ல தங்கப்பழம் தான் கூப்பிடுவாங்களா? அதான் நம்ம தமிழ் சினிமால ஜாக்குவார் தான்.
ஜாக்குவார் தாங்க. இப்போ தங்கப்பழம்னு யாருக்கும் தெரியாது. நான் 40 வருஷம் ஆச்சு பேரை மாற்றி. அதனால் இப்போ தங்கப்பழம்னா யாருக்குமே தெரியாது. இப்போ நான் பேட்டி சொல்லும்போது என் பேரை சொல்லுவேன், எங்கள் அம்மா அப்பா வச்ச பேர்ல அது மறக்கக்கூடாதுல்ல.
கண்டிப்பா சார்.
அது சார் நான் அம்மா அப்பா பாருங்கள், எங்கள் அம்மா எனக்கு 6 வயசில் இறந்துட்டாங்க. அவங்க எங்கள் அம்மா எங்கள் அப்பா 2 பேரையும் கேட்காம வெளியே போக மாட்டேன். வெளியே உள்ளே வந்தோடனே கும்பிடுவேன், அவங்கள கேட்டு தான் சாப்பிடுவேன், அவங்கள கேட்டு தான் படுப்பேன். ஏன்னா எங்கள் அம்மா உயிரோடு இல்லை, ஆனால் என்கிட்ட இருக்காங்க. அது கேட்காம நான் போக மாட்டேன். அதனால் வந்து தலைவர் சொன்னோடனே நான் வந்து சரின்ட்டேன். அப்போ சங்கர் மாஸ்டர் என்னை கூப்பிட்டு சொன்னார், இது மாதிரி நாளைக்கு மீசை, இந்த புருவம், அந்த முடி, நெஞ்சில் இருக்க முடி, கையில் இருக்க முடி, காலில் இருக்க முடி எல்லாம் எடுத்துகிட்டு.
எல்லாத்தையும் எடுத்துட்டு வரணும் சொல்லுங்க.
இல்லை சார் மீசியா அப்படின்னேன். இதெல்லாம் உங்கள் மீசியாண்ணே? ஆமாம். ஏன்னா நான் அப்பவுமே வாத்தியார். சினிமாவுக்கு வரக்கு முன்னாடி என்னோடய ஸ்டூடெண்ட் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. தாமு அன்பரசுலாம் என் ஸ்டூடெண்ட். இப்போ மினிஸ்டர் இருக்கார்ல அவர், தண்டாரம்பட்ட வேலாம் என் ஸ்டூடெண்ட்டு. இப்போ வந்து இவ்வளோ ட்ரெஸ்ஸு போடணுங்கிறாங்க. இப்போ எல்லாம் வேறு வழி என்ன பண்ணுறதுன்னா, என் பசங்க அசிஸ்டன்ட் ஃபைட்டர்ஸ்லாம் என்கிட்ட கற்றுக்கிட்ட ஸ்டூடெண்ட்லாம், அண்ணே ஃபஸ்ட்டு போடணும் சில்க் சுமிதாக்கண்ணே பண்ணுங்கண்ணே அப்படிங்கிறானுங்க.
அதுவும் அப்ப கனவு கண்ணி அவங்க நிறைய இளைஞர்கள்.
கனவு கண்ணி அவங்கள பார்க்குறதே எனக்கு பெரிய ஆச்சரியம் இல்லையா?
கண்டிப்பா
அவங்களுக்கு டூப் எப்படி இருக்கும்? உடனே சரி ஓகே என்ன பண்ணிட்டு நைட்டு ஒரு மணிக்கு மேலே பார்பர் ஷாப் கடையை திறக்க சொல்லி யாருக்கும் சொல்லிட்டேன். அவனும் என் ஸ்டூடெண்ட்டு, தம்பி நைட்டு வந்து என்ன நான் இல்லை இல்லை என்ன எல்லாம் எங்கள் வீட்டிலலாம் பார்ப்பாங்க, அசிங்கமாக இருக்கும். எடுத்துகிட்டு நைட்டு 11 மணிக்கு எடுத்துகிட்டு அப்படியே வீட்டில் வெளியே இப்போ தெராவசில் படுத்துட்டு காலையில் எழுந்துச்சி இங்கே வந்துட்டேன் சென்னைக்கு. இங்கே குன்றத்தூரில் இருந்தப்போ வந்துட்டு ஷூட்டிங் வந்து இங்கே மவுண்ட் ரோட்டில் ஒரு ஹோட்டலில் 2வது மாடியிலேருந்து தற்கொலை பண்ணுறது மாதிரி சீனு.
கண்ணாடி. அப்போ எனக்கு கண்ணாடிலாம் உடைக்க தெரியாது. கண்ணாடி உடச்சிட்டு அப்படி போய் விழணும். ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா நான் அது மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டதே இல்லை. எனக்கு ஆமாம் கூச்சமாக இருக்குது, எல்லோரும் நின்று பார்க்குறாங்களா கூச்சமாக இருக்குது.
அந்த லேடிஸ் வியர்.
ஆனால் அவங்களுக்கு ஒன்றும் தெரியல, சினிமாக்காரவங்க இல்லை. எனக்கு அப்போ தான் ஃபஸ்ட்டு. எனக்கு கூச்சமாக இழுத்து இழுத்து விட்டுட்டு இருக்கேன். ஓ ஆம்பளை தானே, நீ என்ன இழுத்து இழுத்து விட்றாங்க? இல்லைங்க எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்குது, நீங்கள் ஏன்னா துண்டு கொடுங்க கட்டிக்கிறேன். ஷார்ட் டைமில் என்ன அப்புறம் துண்டெல்லாம் கட்டிக்கிட்டு மேலெலாம் மூடிக்கிட்டேன். அப்போ கண்ணாடி உடைக்கணும்னா எனக்கு தெரியல ஆக்சுவலாக, நான் உடைச்சதில்லை. அப்போ மாஸ்டர்கிட்ட கேட்டேன், மாஸ்டர் ஒரிஜினல் கண்ணாடிங்கிறீங்க எப்படி உடைக்கிறதுன்னு தெரியலையான்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அதில் 2 கல் வச்சுக்க. அப்போ இப்போ வந்து ஒரு புல்லட் வந்துருச்சு. அந்த புல்லட் அப்படி தட்டினாங்கன்னா வெடிச்சிடும்.
ஓ
நம்ம ஒன்றுமே இல்லாமல் சுகர் கிளாஸு நமக்கு ஒன்றும் ஆகாது. அப்போ வந்து ஒரிஜினல் கிளாஸு. அப்போ குடல்லாம் கிழிச்சிடும்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு ஒரு சின்ன பையன் ஃபஸ்ட்டு படம் 2வது மாடியிலேருந்து குதிக்கணும். அது குதிச்சதும் இல்லை, கீழே பெட்டு போட்டிருக்காங்க. நான் சொன்னேன் சரி ஃபஸ்ட் படம் எம்ஜிஆர் அவர் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கல்லை வச்சுட்டு ஓடுனாங்க. டேக்குன்னு அடித்தேன், கண்ணாடி தூள் தூளாக பிச்சு போச்சு. என் பவர் வேறு மாதிரி, என் உடம்பு வேறு அந்த மாதிரி இருக்கும். ஒட்டஞ்சி தூள் தூளாக போய் டைவ் பண்ணி வந்துட்டு shot okay. First shot silk சுமிதாலாம் என்னை ரொம்ப பாராட்டினாங்க. ஃபஸ்ட்டு படத்துலேயே ரொம்ப பாராட்டு, எல்லாருமே அந்த மாஸ்டர் எல்லாரும் பாராட்டினாங்க. அது எனக்கு ஃபஸ்ட்டு படம் அனுபவம். அப்புறம் அவங்களுக்கே நான் மாஸ்டராக ஒர்க் பண்ணேன். சில்க் சுமிதாவுக்கே நான் வந்து நம்ம எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் படத்தை டைரக்ட் பண்ணுற கே சங்கர் அவர் படம் நான் மாஸ்டர் ஒர்க் பண்ணுற வாய்ப்பு கிடச்சிச்சு. அப்போ வந்து சில்க் சுமிதா தான் அதில் ஹீரோயினி. ஸோ அவங்க கூட அந்த ஃபைட்ஸ் ஆரம்பிச்சு குதிரையிலேருந்து அவங்க குதிரை ஓட்டுறதுக்கு பயப்பட்டாங்க, அவங்க கூட இருந்து ஓட்டுறது, அது மாதிரி நிறையா படம் அவங்க கூட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா சார். அதே மாதிரி விஜய் சார் கூட உங்களுக்கு சினிமா அந்த இண்டஸ்ட்ரியில ஏற்பட்ட அந்த அனுபவங்கள் பத்தி சொல்லுங்க.
நான் சொன்னேன்ல அப்பவுமே சாட்சி படம் தான் நான் ஃபஸ்ட்டு படம்னே. அப்போல்லாம் குழந்தை அவர். அப்போ வந்து விஜய் சார் வந்து வெற்றியாக சபாசா, நான் கரெக்டாக ஞாபகம் இல்லை, சபாஸ் தான் நினைக்கிறேன், அதில் நடித்தார். நடிக்கும்போது வெற்றி தான் நடித்தார். நடிக்கும்போது சின்ன பையன். அப்போ அம்மாவும் அவங்க அம்மாவும் அப்பாவும் வந்து என்ன என் மேலே ரொம்ப பாசம் ஆகிட்டாங்க. ஏன்னா ரொம்ப பிடிக்கும் நான் அந்த ஃபைட் பண்ணுறது, கம்போஸ் பண்ணுறதெல்லாம். எனக்கு வருஷம் பிறந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து 10 ரூபா தருவார் எஸ் ஏ சந்திரசேகர். ஸோ அந்த மாதிரி
அந்த அப்போ 10 ரூபான்றது பெரிய விஷயம்
10,000 ரூபா இருக்கும் அப்போல்லாம். இங்கே எம்ஜிஆர் நகரில் 10 ரூபாய்க்கு இடம் ஒரு கிரவுண்டு. அப்போ 10 ரூபா தருவார் அவர். அப்போது அந்த பணம் வாங்குவேன். அப்போது என்ன சொன்னார், தங்கம் வந்து விஜய் கற்றுக் கொடு அப்படின்னாரு. என்னங்க தாராளமாக கற்றுக் கொடுன்னா அந்த காலத்துலேயே நான் வந்து கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ அப்போ சின்ன பையனாக இருக்கும்போது கற்றுக் கொடுத்தேன். அவர் வந்து பெரிய பிள்ளை ஆகிட்டு இன்றைக்கி வந்து நம்பர் 1 சூப்பர் ஸ்டாராக இருக்காருன்னா அவங்க அப்பாவும் அம்மாவும் தான் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அது மாதிரி அவரும் ரொம்ப சின்சியர் ஒர்க்கரு. விஜய் சாரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஸ்டைலாக பண்ணுவார்.
சார். அதே மாதிரி இப்போ நயன்தாரா மேம் அந்த மாதிரி யாராவது லேட்டஸ்ட் ஹீரோயின்ஸ் அந்த மாதிரி அவங்க கூட படங்கள் பண்ண அனுபவம் இருக்கா சார்?
அதானே கேள்வி. ஆமாம், நயன்தாரா மேடம் ஒரு படம் பண்ணால், ஆனால் ஃபைட்டு கிடையாது. அப்புறம் வந்து இவங்க ஜோதிகா மேடத்துக்கூடயும் பண்ண ஒரு படம் பண்ணேன். அது மணிகண்டானே அர்ஜுன் சார் படம் பண்ணேன். அவரும் என் ஸ்டூடெண்ட் தான், அர்ஜுன் சாரும். மணிகண்டானே ஒரு படம் பண்ணேன், அப்போது அவங்க கூட ஒர்க் பண்ணேன். அப்புறம் லேட்டஸ்ட்டாக வேறு யார் இருக்காங்க இப்போ?
மீரா ஜாஸ்மின் பண்ணியாச்சு, எல்லாரும் பண்ணியாச்சு. இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்ககிட்ட பண்ணல. ஏன்னா இப்போ நான் டைரக்டர் ஆகி ப்ரொடியூசர் ஆகிட்டேன்.
ஓகே சார்.
ஏன் நானே ஹீரோவன் ஆகிட்டேன்.
<laughs> கண்டிப்பா சார்.
நானே
நீங்க நடிச்சாலும் வந்து எல்லாருமே வரவேற்பாங்க சார். கண்டிப்பா.
இல்லை, சிலம்பத்தை பற்றி ஒரு படம். உலகத்திலே சிலம்பத்தை பற்றி யாரும் தெளிவாக சொல்லலை. நான் தெளிவாக கற்றுக்கிட்டதுனால அந்த பற்றி ஒரு படம் எடுக்கிறேன். அதான்
சார் படம் எடுக்கிறீங்களா, படம் நடிக்க போறீங்களா சார்?
நானே எடுத்து டைரக்ட் பண்ணி நானே நடிக்கிறேன்.
நீங்களே நடிக்கிறீங்க. சூப்பர் சார், வாழ்த்துக்கள் சார்.
ஜாகுவார் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ஃபோட்டோ கூட ரசிகர்கள் போடுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
73 வயசு நீ போடுங்க, அது தெரியும் அவங்களுக்கு. ஓ நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
கண்டிப்பா சார், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார். அதே மாதிரி சரத்குமார் சாரும் அந்த பாடி மெயின்டைன் பண்றது அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணுவாரு அப்படிங்களா?
அவரையும் என் ஸ்டூடெண்ட் தான். ஆமாம், அவரும் வந்து ஃபஸ்ட்டு வந்து அவர் வந்து பேப்பர் போட்டுக்கிட்டு இருக்க காலத்துலேருந்து எனக்கு தெரியும். அவர் ஹீரோவாக நடிக்க போகிறேன்னொடனே என்ன தான் வந்து கூப்பிட்டு ஒரு திரத்தந்திலேருந்து கூப்பிட்டு போய் விட்டாங்க. அப்போ வந்து டெய்லி பீச்செலாம் கூப்பிட்டு போவேன். அவர் வீட்டு மாடியில் வந்து ஃபைட்டு கற்றுக் கொடுப்பேன். அப்போ வந்து வில்லனாக தான் ஃபஸ்ட்டு நடித்தார். ஃபஸ்ட்டு ஒரு படம் இல்லை அவர் படம் ஒரு படம் அவரே எடுத்தார். எடுத்து அது கன்சியூம் நேரம்னு நினைக்கிறேன். அதில் நான் தான் அவருக்கு டூப்பும் போட்டேன் அந்த படத்தில். கார்த்திக் சார் ஹீரோ. அதுக்கப்புறம் அப்படியே வந்து வில்லன் அடித்து அப்படியே வந்து வந்து இன்றைக்கி வந்து பெரிய ஒரு ஸ்டார் ஆகிட்டார். எல்லா லாங்குவேஜ்லாம் படம் பண்ணார். அவரும் உடம்ப நல்லா கட்டுக்கோப்பாக வச்சுருப்பார். இன்றைக்கும் வந்து கட்டுக்கோப்பாக வச்சுருக்க ஒரு நடிகரில் அவர். விஜயகாந்த் சார். விஜயகாந்த் சார் தான் அவரும் என் ஸ்டூடெண்ட்டு. அப்புறம் வந்து உடம்ப நல்லா வச்சுருந்தார். மரணம் இன்றைக்கி பாருங்கள், நம்ம ராஜேஷ் சார் இறந்துட்டார். நல்லா வச்சுருந்தார். அவர் எவ்வளோ தமிழருக்கு உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் வந்து மருத்துவமாக இருக்கட்டும், முத்திரைகளாக இருக்கட்டும், அவ்வளோ சொல்லி கொடுத்து அவரும் இறந்துட்டார் பாருங்கள். நுரையீரல் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்குது. அதான் மரணம் வரும்போது இறைவன் எழுதி வச்சுட்டார்ல ஓட்டில், கூப்பிட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பா சார்.
அந்த டைமில் கூப்பிட்டு போயிடுவாங்க, யாராலும் தடுக்க முடியாது.
கண்டிப்பா சார். அதே மாதிரி சூர்யா சார் அந்த வாரணமாயிரம் அந்த படத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய அந்த உடம்பு அப்படின்றது ரொம்ப பார்க்கவே சிக்ஸ் பேக்ஸ் எல்லாம் பார்க்கும்போது கேர்ள்ஸுக்குலாம் ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்தது.
6 பேக். நான்லாம் வந்து
அது எப்படி சார்?
1965லேயே 6 8 பேக் எனக்கு.
ஓ
நான் காமிக்கிறேன், 47 வயசுல என் பாடியை பார்த்துட்டு போங்க. எது எங்கே ரசிகர்கள் காமிங்க. ஸோ அவரும் வந்து இங்கே வருவார், எம்ஜிஆர் அங்கே ப்ராக்டிஸ் வருவார். என் மச்சான் ஒருத்தர் ப்ராக்டிஸ் வருவார், நானும் அப்போ ப்ராக்டிஸ் கொடுப்பேன். அப்போ வந்து ஒரு 5000 ரூபாய்க்கு எங்கேயோ வேலை செஞ்சிருந்தார். பஸ்ஸில் தான் வருவார். டி நகர்லேருந்து பஸ்ஸில் தான் வருவார். வந்து இறங்கி நடந்து வருவார். அதாவது சிவகுமார் சார் வந்து எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் அவங்க குழந்தைய வந்து ஒரு மக்களோட மக்களாக இருக்கணுங்கிறக்காக வளர்த்துருந்தார். அந்த மாதிரி ஒரு உண்மையாக ராயல் சல்யூட் அவருக்கு, சிவகுமார் சாருக்கு. அவங்க அம்மாவும் அது மாதிரி வளர்த்தாங்க. அவர் அதுக்காக விடாப்படியாக ப்ராக்டிஸ் பண்ணி அவர் வந்து உடம்பு அந்த அளவுக்கு வச்சு அவர் வந்து ரொம்ப கூச்சப்படுவார். ஆக்சுவலாக கார்த்திக் தான் கூச்சப்பட மாட்டார்.
அப்படியா சார்? ஆனா வெளியே பாக்குறவங்க வந்து சூர்யா சார் கூச்சப்பட மாட்டாரு, கார்த்திக் சார் தான் ரொம்ப கூச்சப்படுவாங்க அப்படின்ற மாதிரி.
கார்த்திக் சார் கூச்சப்படவே மாட்டார். இவர் தான் பயங்கர கூச்சப்படுவார். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், நம்பர் 1 ஹிந்தியிலேருந்து எல்லா இடத்துலையும் பண்ணி பிச்சு உதறிக்கிட்டு இருக்காரு. அது சிவகுமார் சாரோட ஒரு பவரு. அவரும் நல்ல பாடியை மெயின்டைன் பண்ணுறாரு, நல்லா பாடியை மெயின்டைன் பண்ணுறாரு. ஆமாம்,
கண்டிப்பா சார். எங்களுக்கு சினிமா ரீதியாவும் சரி, இந்த அதாவது மூலிகை, ஹெல்த் டிப்ஸ் அப்படின்னு பல விஷயங்களுக்கு வந்து பல தகவல்களை கொடுத்தீங்க சார். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. உங்கள் சேனலில் உள்ள அத்தனை பேருக்கும் நன்றி.
மீண்டும் ஒரு வாட்டி அம்மாவை யாரும் மறக்காதீங்க, அப்பாவை யாரும் மறக்காதீங்க. பெற்ற தாய் உங்களுக்கு யூரின் போகிறத தொடச்சி, டூ பாத்ரூம் தொடச்சி, அத்தனையும் அள்ளி உங்கள் நோய் வந்தால் மாரோடு அணைச்சிக்கிட்டு தன்னோட பால் கொடுத்து வளர்த்த அந்த தாயை எந்த இடத்துல மறக்கிறானோ அவன் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. தாய்ங்கிறது யார் தெரியுமா? பெண்கள் அத்தனை பேருமே தாய் தான். தன்னோட மனைவியை தவிர அத்தனை பேரும் தாய். இன்றைக்கி பார்க்குறோம், 1.5 வயசு பொண்ணை ரேப் பண்ணிட்டான், டேய் செருப்பை வச்சு தான் அவங்கள அடிக்கணும், அவங்கள துப்பாக்கியில் தான் சுட்டு தள்ளணும் போலீஸு. ஆனால் அந்த மாதிரி நீங்கள் எப்படா இருக்க குடி போதையில் எப்படி இருக்கிறீங்க? அதனால் அம்மா எப்படி நினைக்கிறீங்களோ எல்லோரும் தங்கச்சியாக நினைங்க, எல்லோரும் சகோதரியாக நினைங்க. ஏன் நீங்கள் வந்து இது கெட்டு போகணுன்னு எனக்கு புரியல. அதுக்காக செல்ஃபோனை நிறையா பார்க்காதீங்க, மூளை அவிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அமெரிக்காவில் ஒரு ஆராய்ச்சியில் செல்ஃபோன் நிறையா பார்க்க பார்க்க மூளை அவிஞ்சு போயிடும்ன்றாங்க. நான்லாம் ஒரு 9 மணிக்கு செல்ஃபோன் தூக்கி அங்கே தூக்கி வச்சுருவேன். இப்போ எனக்கு அதுக்கும் 10 அடி தள்ளி தான் வச்சுருப்பேன். அந்த செல்ஃபோனை பார்க்காதீங்க, அம்மா அப்பா சொல்கிறத கேளுங்க. அம்மா வந்து பூமின்னா அப்பா வானம், அப்பா வந்து இல்லைன்னா மழை பெய்யாது, மழை பெய்யலைன்னா பூமியில் எதுவுமே விளையாது. அந்த மாதிரி அப்பா வானம். அம்மா தன்னோட 10 மாதம் வரைக்கும் தன்னை சுமந்துருந்தா அப்பா சாகிற வரைக்கும் தன்னோட நெஞ்சில் அம்மாவையும் குழந்தையும் நெஞ்சில் தூக்கிட்டு இருப்பார். அதான் அப்பா. இப்போ நான்லாம் 9 குழந்தை எல்லாரும் எங்கள் அப்பா காலில் கையில் அப்படி மார்பில் அங்கே தான் படுத்து தூங்கிட்டு இருந்திருப்போம். நிறைய பேர் எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த மாதிரி பாசமாக இருங்க. அப்புறம் எல்லா குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு நான் என்னோடய வேண்டுகோள், தனிப்பட்ட வேண்டுகோள், ஒரு 3 குழந்தையாவது பெற்றுங்க. ஒரு அக்கா இருந்தால் ஒரு தம்பி இருக்கணும், ஒரு தங்கச்சி இருக்கணும். அப்படின்லாம் வாழ்க்கையே நல்லா இருக்காது. ஒரு தாய் மாமன் இருக்கணும், இதெல்லாம் வாழ்க்கையே நல்லா இருக்காது. அதுக்காக ஒரு குழந்தை தான் வேணும், 2 குழந்தை தான் வேணும், சாப்பிட முடியாது, படிக்க முடியாது, படிப்பு சொல்ல முடியாது. இறைவன் எனக்கு 9வது குழந்தை எங்கள் ஊரில். அப்போ வந்து வெள்ளைக்காரன் விட்டுட்டு போன அரிசி கிடையாது, இந்த கீரை சாப்பிட்டு தான் வளர்ந்தேன் நான்லாம். அதனால் அதெல்லாம் சாப்பாட்டுக்கெல்லாம் கவலைப்படேன். அதுக்கப்புறம் அந்த 3 குழந்தைங்க சம்பாதிக்க ஆரம்பிக்கிறேன். அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள். ஸோ அதனால் இந்த அனைவருக்கும் இந்த மாதிரி நம்ம Kaantham Media உள்ள நேயர்கள் அனைவருக்கும் கரங்கூப்பி சிரம் தாழ்த்தி உங்களுக்கு இதை வேண்டுகோளாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை வந்து அறிவுரைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு அறிவுரை சொல்கிற மாதிரி எனக்கு அறிவு இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதை வேண்டுகோளாகவே ஏற்றுக்கிட்டு நீங்கள் எல்லாரும் அம்மா அப்பா சொல்கிறத கேட்கணும்னு மனமாற உளமாற உங்களை வேண்டுறேன். ரொம்ப நன்றி. காந்தம் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி.
நன்றி சார்.